அருமையான டேஸ்டியான பால் பலகாரம் எப்படி செய்வதுன்னு வாங்க பார்த்துடலாம். வீடியோக்குள்ளே போவோம். இட்லி மாவுக்கு அரைச்சங்க. அதில் உளுந்து மாவும் அரிசி மாவும் சரிசமமாக எடுத்து எடுத்து கலந்துக்கிட்டு லைட்டாக உப்பு போட்டுக்கிட்டு தாங்க இது போட்டுக்கிட்டு இருக்கேன். பயப்படவே தேவையில்லைங்க. இதுக்கு தனியாகலாம் ஊற போட தேவையில்லை. மாவு பாருங்கள், நல்லா கெட்டியாக இருக்கணும், தண்ணியாக இருக்கக்கூடாது. பாருங்கள், இப்படி ப்ளஃபியாக நல்லா குண்டு குண்டாக இது பாருங்கள். பால் பலகாரம் போட ரொம்ப பேர் பயப்படுவீங்க, பயப்பட தேவையே இல்லைங்க. பாருங்கள், இவ்வளோ கெட்டியாக இருக்கணும், தண்ணியாக இருக்கக்கூடாது. பாருங்கள், நல்லா குண்டு குண்டாக வேகு பாருங்கள், குட்டி குட்டியாக. இப்படி தாங்க பால் பலகாரம் பண்ணணும். பால் பலகாரம்னாவே வெடிக்கும்னு பயப்படுவாங்க, பயப்பட தேவையில்லைங்க. பாருங்கள், நல்லா குண்டு குண்டாக இப்படி போட்டு எடுக்கணுங்க. ஒரு தேங்காய் திருகி மிக்சி சாரில் சேர்த்தாச்சுங்க. லைட்டாக சேர்ந்தாப்புல தண்ணி ஊற்றியாச்சு. இதை அடிச்சுட்டு வந்துடுவோம். கிண்ணம் வச்சு இதில் வெள்ளை துணி போட்டுடலாங்க. வடிகட்டிடலாம். இது நல்லா இறுக புழிஞ்சு எடுத்துடலாங்க. இறுக புழிஞ்சாச்சு. பால் 1 லிட்ரு இருக்குமுங்க. நான் 2 டேபிள் ஸ்பூன் சீனி சேர்த்துக்கிறேங்க. அரை டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாம். கரையட்டுங்க, பாகெல்லாம் தேவையில்லை. இந்த சீனி தண்ணியை வடிகட்டிக்கலாங்க பாலோட சேர்த்து. இந்த பாத்திரத்தில் சேர்த்துடலாங்க. இந்த பாலையும் இந்த இதில் சேர்த்துடலாங்க. தாங்க 5 நிமிஷம் ஊறினா போதும். சூப்பரான டேஸ்டியான பால் பலகாரம் ரெடி ஆயிடுச்சுங்க.